பொதுவாகவே பெண்கள் ஒரு சில சமயங்களில் குழந்த மாதிரி மாறிடுறாங்க. அந்த மாதிரி தருணங்களில் ஆண்களை பாடாப்படுத்திடுவாங்க. எனக்கு அதை வாங்கி கொடு, எனக்கு இதை வாங்கி கொடு, அப்படியே கொஞ்சல்கள் நிறைய இருக்கும். இன்னொரு சமயம் கோபம் வந்துருச்சுன்னா சர்வாதிகாரியாக மாறிடுவாங்க. அந்த மாதிரி டைமில் மட்டும் அவங்க கிட்ட நின்னோம் நம்மளை காஞ்சி விட்டுருவாங்க, அவ்வளோ எரிச்சலாக பேசுவாங்க. அந்த மாதிரி தருணங்களில் ஆண்கள் பெண்களை விட்டு பிரிய போகும்போது தான் பெண்கள் ஒரு கட்டிப்பிடி வைத்தியத்தை உருவாக்குவாங்க. அப்படி கட்டிப்பிடி வைத்தியம் உருவாக்கும் போது ஆண்கள் கட்டிப்பிடி வைத்தியத்துக்கு மயங்காதவங்களா என்ன, கண்டிப்பாக அவங்க பெண்கள் கூட சேர்ந்துருவாங்க. இப்படி கட்டிப்பிடி வைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமலஹாசன் சொல்லியிருக்கார் இல்லையா, அதுக்கு பெண்கள் கட்டிப்பிடிக்கும் போது நிறைய அர்த்தங்களையும் சொல்கிறாங்க. பெண்கள் முதல்ல கட்டிப்பிடிச்சி ஆண்களோட பின்பக்க பாக்கெட்டில் கையை விட்டாங்க அப்படின்னா அவங்க பைசாவுக்காக கையை விடலை. அந்த நேரம் நீங்கள் அமைதியாகணும். எவ்வளவு கோபம் இருந்தாலும் சரி, அந்த பெண் அந்த பாக்கெட்டில் கையை விடும்போது அந்த ஆண் வந்து அமைதியாயிடுவாங்க. அதுக்காக தான் பின் பாக்கெட்டில் கையை விடுறாங்க. இன்னொரு சமயத்தில் பெண்கள் ரொம்ப தூரத்துலேருந்து ஓடி வந்து ஆண் மேலே அப்படியே பண்ணாங்கட்டி தொத்துற மாதிரி தொத்துவாங்க. நேருக்கு நேராக வந்து தொத்தி அப்படியே ஆண் வந்து அந்த பெண்ணை சுற்றி சுற்றி கட்டி பிடிப்பாங்க. இதுக்கு வைத்தியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பெண் வந்து ரொம்பவும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அந்த பெண் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப தூரத்துலேருந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சி தூக்கிக்கிட்டு விளையாடுவாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி செய்யும்போது அந்த ஆணுக்கு வந்து காதல் அதிகமாகணும், இல்லை வேறு மாதிரி என்ன வந்திருக்கணும். அப்படி இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க போகுது அப்படின்னா அதை அந்த விஷயத்த சொல்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷமாக ஓடி வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி நடக்க போகுது, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக கூட ஓடி வந்து கட்டி பிடிப்பாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டாங்க, டிகிரி வாங்கிட்டாங்க அப்படின்னா நான் ரொம்ப பாஸ் பாஸ் பண்ணிட்டேன், எனக்கு ரொம்ப ம சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்கிறதுக்காக கூட ஓடி வந்து கட்டி பிடிப்பாங்க. ஒரு பெண் ஒரு ஆணை நேருக்கு நேராக பார்த்து கட்டி பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க உங்களை மட்டும்தான் நம்புகிறாங்க இந்த உலகத்தில். ஏன்னா உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. நீங்கள் தான் எந்த ஒரு தருணத்துலையும் அவங்கள விட்டுட்டு போக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்காக தான் உங்களை க உங்களோட கண்களை நேராக பார்த்து கட்டிப்பிடிக்கிறாங்க. அதுக்கு அதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பெண்கள் ஆணோட தோளில் சாஞ்சிக்கிட்டு ஒரு சில நேரம் கட்டிப்பிடிச்சிருப்பாங்க. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அவங்க சோகமாக இருக்கிற சமயத்தில் நீங்கள் அவங்களுக்கு ஆதர ஆறுதல் சொல்லணும்னு அர்த்தம். உங்ககிட்ட உங்ககிட்ட இருந்து அந்த ஆறுதலை பெண்கள் எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் அவங்க தோளில் சாயிறாங்க. அதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். அப்புறமா பெண்கள் வந்து பைக்கில் போகும்போது ஆணோட ஷோல்டரில் ஒரு மேலேயும் இன்னொரு கையை இடுப்பில் போட்டுக்கிட்டும் கட்டி பிடிச்சிக்கிட்டு போவாங்க. அதுக்கு இந்த உலகத்தில் என்னை மீறி யாரும் உன்னை தொட முடியாதுன்னு சொல்லிட்டு ஆம்பளைங்க ஒரு டைலாக் சொன்னதாகவே நினச்சிக்குவாங்க. அதோட அர்த்தம் தான் அப்படி கட்டி பிடிக்கிறாங்க. உங்களை மட்டும்தான் அவங்க தைரியமாக இந்த சமூகத்தில் யார் என்ன செஞ்சிட முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் உங்கள் மேலே அப்படி கை பிடிச்சிட்டு பைக்கில் உக்காந்துட்டு வராங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சோகமாக இருக்கும்போது, அதாவது வந்து ஆண்கள் சோகமாக இருக்கும்போது பெண்கள் அவங்களோட மார்பில் சாய வச்சுட்டு மு உங்களோட முதுவை தடவி கொடுப்பாங்க. அதுக்கு அர்த்தம் நான் இருக்கேன், எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் சொல்கிறதுக்கு அர்த்தம்.
அது மாதிரி வீட்டில் ஆண்கள் வெளியூருக்கு போகும்போது பெண்கள் அவங்கள இறுக்கமாக கட்டி பிடிச்சிப்பாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அவங்க இவங்களை விட்டு பிரிஞ்சு போகிறது இவங்களுக்கு பிடிக்கல, கூடவே இருக்கணும், அதுக்காக தான் இறுக்கி கட்டி பிடிக்கிறேன்றத வெளியில் சொல்ல முடியாமல் இப்படி கட்டிப்பிடி வைத்தியத்தில் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். கட்டிப்பிடிக்கிறது அப்படின்றது நமக்கு ஏற்படுற உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுன்னு அர்த்தம். அதுக்கு பெண்கள் நிறைய எக்ஸாம்பிளை வந்து சொல்லியிருப்பாங்க. ஆண்களும் இது மாதிரி தருணத்தில் நிறைய பேர் இந்த மாதிரி தான் கட்டிப்பிடிப்பாங்க. இந்த கட்டிப்பிடி வைத்தியத்துக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.